நான் என் பொண்டாட்டி தான் படுக்கிறோம். என் பசங்க ரெண்டு பேரும் மேலே படுக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு 10 அடி 10 அடி ரூம் என் வீடு. நாங்கள் ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. என் பிள்ளைங்களுக்கு கேது என்ன வந்து பார்க்க முடியுமா? உங்களால பார்க்க முடியுமா? இப்போ வந்து என் வீடை வந்து பாருங்க. பார்த்துட்டு நான் பண்ற தப்பா இருந்தா அதுக்கப்புறம் கேளுங்க. அதுதான் யூடியூப், பேஸ்புக் எல்லாத்துலயும் போட்டுட்டேன். இப்போ பக்கத்துல வந்து பாருங்க. சொல்லுங்க சார். தண்ணி போறதுல ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த இடத்துல இப்போ இந்த கல்வெட்டு போகுதுல பக்கத்துல, இந்த கல்வெட்டு பெருசா இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம சுந்தரம சத்திரம் பக்கத்துல ஒரு கல்வெட்டு வருது, அது கொஞ்சம் பெருசா இருக்குங்க. அதை தானே நான் கேட்டுக்கிறேன் சார். 15 வருஷமா நான் என்கிட்ட பெட்டிஷன் இருக்குது. என்கிட்ட கிட்டத்தட்ட 267 அக்னாலஜ்மெண்ட் கார்டு இருக்குது. நான் அதனால தான் இவ்வளோ கட்டி நிற்கிறேன் நாய் மாதிரி. எங்கள் வீட்டில் யாரும் தூங்கல சார். நாங்கள் வந்து பூர்வீக குடும்பம். நாங்கள் பட்டு பாட்டு மனுஷங்க. இன்னைக்கு பிளாட் வாங்கிட்டு வந்து புலம்புற அவங்கள பற்றி நான் எதுவும் சொல்ல, அவங்களும் மனுஷன்தான் எனக்காக. ஆமாம் சார், கொஞ்சம் தூரம் போனால் 1 கிலோமீட்டர் போனால் 2 இடம் பிறந்த ஸ்கூலு. அதுக்கப்புறம் நிறைய இடம் இருக்கு. என்னை இப்போ டைவர்ட் பண்ணி விட்டாங்கல்ல, இப்போ நான் போகணுமா வேணாமா? நாளைக்கு காலைல கூட தண்ணி வடிக்கணும்னா நான் ரோட்டில் ஏற்கனவே ஒன்று பண்ணேன். பழைய காலில் பிச்சு ஓப்பன் பண்ணும்போது மொத்தம் வீடை.